அரியரிகாளியாகாய பேச்சி அம்மையும் வாராள் வள்ளைய பேச்சியும் பரிவுடன் வாராள்.
தகாத உறவு பிரித்தல் தூமாமதி பிரிவு முறை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கணவனோ இல்லை மனைவியோ அதை தகாத உறவு வச்சுருக்காங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தகாத உறவு வச்சுருக்காங்க. அவங்கள எப்படி நம்ம பிரிக்கிறது? இதனால குடும்பத்தில் நிறைய பேர் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால இன்னைக்கு தூமாவதி பிரிவு முறை தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். இது நல்ல காரியத்துக்கு மட்டுமே பயன்படுத்தணும், கெட்ட காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே போக பாருங்க, மூலிகை வித்வேசனம் அப்படின்றக்கூடிய ஒரு மூலிகை வந்து மூலிகை வந்து எடுத்து பிரிக்க வேண்டியவங்க பெயர் அவங்களுடைய, இப்போ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா நிவேதான்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிவேதா அவங்களுடைய அப்பா அம்மா பேர் நிவேதா. அதே வந்து ஆணோட பெயர், ஆணுக்கு வந்து இப்போ சு சுரேஷ்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுரேஷோட அப்பா அம்மா பேர் அவங்களுடைய பேர். அதெல்லாம் வந்து தூமாபதி சக்கரத்தில் வந்து அவங்களுடைய பெயர் வந்து எழுதி பிரிக்க பிரிக்கிறதுனே மையம் தனியாக பிரித்தல், தகாத ஒரு பிரித்தல் மைய வைத்து அவங்களுடைய ஃபோட்டோ வைத்து கருப்பு நூலால் சுற்றி மூலிகைகளை வைத்து இதை இன்னைக்கு நம்ம புரி பிரிக்க போகிறோம். பூஜை முறைகளும் நீங்கள் பார்க்கலாம்.
அரியரிகாளியாகாய பேச்சி அம்மையும் வாராள் வள்ளைய பேச்சியும் பரிவுடன் வாராள். குத்து முலையும் குளிந்த மருங்கும் பட்டனுடையும் பாம்பிலாபரணமும் செத்தா நிலம்பும் சிவந்த வடமும் விரிச்ச ஜடையும் பெண்ணிற பல்லும் கடிச்ச பல்லில் கண்ட புணமும் சுத்திய பூதம் தன்னும் சுழ.